வணக்கம் நண்பர்களே. இன்று ஒரு சொல் குறித்து பார்க்கலாம்னு நினைக்கிறேன். இன்றைய சொல் வந்து குறி, குறியீடு அப்படிலாம் சொல்கிறோம்ல, அந்த குறி. இந்த குறி என்கிற சொல் நம்மளுடைய பயன்பாட்டில் எந்தெந்த இடத்துல எப்படியெல்லாம் பயன்படுகிறது. ஒரு இடத்துல அது ஒரு அடையாளம். குறி என்பது ஒரு அடையாளம், அதை குறித்து வைத்துக்கொள், அல்லது ஒரு ஒரு இடத்துல மார்க் பண்ணி வைக்கணும்னு சொல்கிறோம்ல, குறியீடு, இதுதான் அடையாளம். இந்த இடத்துல ஒரு மார்க்கிங், அந்த இடத்துல ஒரு குறியீடாக அது பயன்படுகிறது. ஒரு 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 பையன் நல்லா படிக்கிறான், இவன் பிற்காலத்தில் பெரிய ஆளாக வருவான், அவனுடைய அறிவும் ஆற்றலையும் பார்த்தா அவன் வந்து வளரும் பயிர் முளையிலேயே தெரியும் என்பது போல் அது ஒரு அறிகுறி. இவன் வந்து ஒரு சிறந்தவனாக வருவான் என்பதற்கான அறிகுறி. அந்த குறியீடு என்பது வேறு, அது அறிகுறி. அந்த அவனை நாம் அறிந்து கொள்கிறோம், அதை குறித்து புரிந்து கொள்கிறோம், அது அறிகுறி. இன்னொரு செய்தி பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் தன்னையே சும்மா புகழ்ந்து பேசிகிட்டு இருப்பான், தன்னை பற்றியே, அல்லது தன்னையே அவன் வீணாக்கி கொள்வதற்கான வேலைகளை மட்டுமே செய்வான். அவனை நம்ம தற்குறி என்று சொல்லுவோம். தன்னை குறித்தே தனக்கே அவன் குறி வைத்துக் கொள்வது, அதனால் அவனை தற்குறி என்று சொல்லுவோம். அந்த இடத்துல அந்த தற்குறி என்பது, அந்த குறி தற்குறி தன்னை குறித்து பேசுபவனை பற்றிய தற்குறி என்பதுடைய பொருள் கொஞ்சம் அப்படி வேறுபாடாக தெரியும். நம்ம தெருவில் வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த குறி சொல்லுவாங்க இல்லையா, குறி சொல்கிறவங்க இருக்காங்க. நம் எதிர்கால வாழ்க்கை குறித்து அவர்களுடைய அபிப்பிராயத்தை, அவங்களுடைய கருத்தை சொல்கிறார்கள். அதுக்கு குறி சொல்லுதல் என்று பேர். அதாவது யூகித்து இப்படித்தான் நடக்கும், நடக்கலாம் என்று சொல்லக்கூடிய சொல்லும்போது அங்கே ஒரு யூகம் என்ற பொருள் அது வருது, குறி சொல்லுதல் என்பது. ஏன்னா திட்டவட்டமாக தெரியாது, கையை பார்த்தோ கைரேகையை பார்த்தோ அல்லது வேறு ஏதாவது பார்த்தோ அல்லது முகத்தை பார்த்தோ கூட அவனை பார்த்தாவே எனக்கு இந்த விஷயம் இவன் இப்படி தான் வருவான்னு சொல்கிறாங்க இல்லையா, அப்படி குறி சொல்லுதல். அந்த இடத்துல அந்த குறி என்பது வேறுவாக இருக்கிறது. அதே போல் ஜெண்டர், ஆண் பெண் என்று சொல்கிறோம்ல, இப்போ அந்த இடத்துல வந்து இவன் குழந்தை வந்து ஆணா பெண்ணா, இவர் ஆணா பெண்ணா என்று புரிந்தபோது ஆண் குறி பெண் குறி என்று அந்த இடத்தில் வந்து அந்த குறி என்பது உறுப்பை குறிப்பதாக, ஒரு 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 உடலில் உள்ள சினைப்பெயர் ஒரு உறுப்பை குறிப்பதாக இருக்கிறது. அந்த அந்த குறி என்பது வேறாக இருக்கிறது. அங்கு குறியீடுன்னு ஒன்று சொல்கிறோம். இன்னொன்று இப்போது ஃபார்முலான்னு சொல்கிறோம்ல, இப்போ வந்து E equal to M C square, A plus B whole square to A square B square plus two A B இப்படி சொல்கிறோம்ல, அதுக்கான அந்த ஃபார்முலாவையும் நம்ம குறியீடுன்னு சொல்கிறோம். அது இல்லாமல் கணிதத்தில் பயன்படுத்தக்கூடிய கூட்டல், கழித்தல், பெருக்கல், வகுத்தல் போன்ற அடையாளங்களை எல்லாம் நாம் என்ன சொல்கிறோம், குறியீடுகள் என்று சொல்கிறோம். அந்த குறி என்பது அங்கு வேறுவாக இருக்கிறது. குறிக்கோள் என்று சொல்கிற இடத்துல அதனுடைய அர்த்தம் வேறு. உன்னுடைய எதிர்காலத்தில் உன்னுடைய வாழ்க்கையுடைய லட்சியம் என்ன அப்படின்னு சொல்கிறோம்ல, குறிக்கோள், லட்சியம் என்று சொல்கிறோம், தமிழ் இல்லைன்றதால குறிக்கோள் என்று சொல்வார்கள். அந்த கொள்கை, நீ எந்த கொள்கையை குறித்து மனதில் இல்லை ஒரு இலக்கை நிர்ணயித்துக் கொள்கிறாயோ அதை நாம் குறிக்கோள் என்று சொல்கிறோம். அந்த குறி அங்கு வேறு ஒன்றாக பயன்படுத்துகிறது. இன்னொன்று, வேட்டையாடும் போது சொல்கிறாங்கல்ல, பறவையை அல்லது அந்த விலங்கை குறிபார்த்து அடிப்பது, ஒரு பொருளின் மீது குறிபார்த்து எறிதல், அதை கரெக்ட் அடித்தா அது மேலே தான் படணும். அப்படி வந்து நுட்பமான ஒரு நோக்கு, ஒன்றின் மீது மட்டுமே நோக்கு, பிற மீது கவனம் செலுத்தாமல் செய்யாமல் இருக்கிற ஒரு இடத்த அந்த குறி பார்த்தல், அந்த இடத்துல அந்த குறி என்பது இதுவாக இருக்கிறது. அப்போ இந்த குறி என்கிற சொல் பயன்படுகிற இடங்களிலெல்லாம் ஒரு வெவ்வேறு விதமான லேசான வேறுபாடு, மொத்தத்தில் ஒரே கருத்து தான் அது. ஆனால் சொல்லுகிற இடத்தில் சொல்லுகிற இடத்தில் அதனுடைய பயன்பாடு என்பது லேசான வேறுபாடுகளை கொண்டுள்ளதாக இருக்கிறது. எனவே இந்த குறி குறியின் அடிப்படையில் வேறு என்னென்ன சொற்கள் ஏதாவது உங்கள் நினைவுக்கு வந்தால் கூட நீங்கள் அதை கமெண்ட்டில் போடலாம். இப்படிப்பட்ட சொற்கள் அந்த இடத்துல நீங்கள் உங்களுக்கு இது நான் சொல்லாமல் ஒரு சொல் உங்கள் மனதில் நினைவுக்கு வந்தால் அது அந்த இடத்தில் எந்த மாதிரியான அடையாளத்தை சொல்கிறது? நிலத்தில் நிலத்தில் குறித்த குறியீடா, ஒரு பறவையை அடிப்பதற்கான குறியீடா, லட்சிய குறியீடா, ஆண் பெண் குறியீடா, கணிதத்தில் வரக்கூடிய குறியீடா என்பதை நீங்கள் அங்கே சிந்தித்து பார்க்கலாம். அந்த நுட்பமான வேறுபாடு தமிழ் சொல்லில் அவ்வளோ ஒரு ஆழமான சின்ன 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 வேறுபாடுகள்லாம் உண்டு, சிறிய சிறு வேறுபாடுகள்லாம் உண்டு. ஏன்னா பொதுவாக இலைன்னு சொல்கிறது இல்லையே, துளிர்க்கும் போது துளிர், தளிர்த்தால் தளிர், வளர்ந்தால் இலை, காய்ந்தால் சருகு, எவ்வளோ ஒரு வேறுபாடு பாருங்கள். நம்மகிட்ட அந்த தமிழ் சொற்களுடைய வளம் ரொம்ப அதிகம். அதனால தான் நான் சொல் சம்பந்தமாக அடிக்கடி ஏதாவது ஒரு செய்தி சொல்கிறோம். இதை கேட்டுக்கொள்வ கேட்டுக்கொள்வதால் உங்களுக்கும் ஒன்றும் இழப்பில்லை, ஒரு புதிய செய்தியை தெரிந்து கொள்ளலாம். எனக்கும் வந்து சொல் மீதும் தமிழ் மீதும் இருக்கிற பற்றின் காரணமாக இந்த செய்தியை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இதனால் உங்களுக்கு குறைந்த அளவாவது பயன் கிடைக்கும், வேறு ஒன்றும் இல்லை. இந்த காணொலி கா கண்டு மகிழ்ந்ததற்கு நன்றி. ஏதேனும் வேறு சொற்கள் உங்களுக்கு இது போல் ஐயப்படு ஐயமாக இருந்து அதை தெளிவுபடுத்த வேண்டும் என்று இருந்து நீங்கள் கமெண்ட்டில் போட்டால் கூட நான் அது சம்பந்தமாக சிந்தித்து உங்களுக்கு அடுத்த காணொலியில் அதை செய்வேன். தொடர்ந்து பார்வையிடுகிற உங்களுக்கு என்னுடைய நன்றி, வணக்கம்.